அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
ஸோ விநாயகர் வாங்கணுமா, ஸோ வீட்டில் 3 நாள் வச்சு சாமி கும்பிட்டோமா, ஆற்றுல கொண்டு போய் கரைச்சோமா, ஸோ இது மட்டும்தான் விநாயகர் சதுர்த்தியோட ஸ்பெஷலாக?
இந்த பயபக்தியோடு விநாயக பெருமானை முதல்ல நீங்கள் ஏற்றுக்கிட்டு இந்த வருஷம் பூரா நான் செய்ய போகிற பணிகளுக்கு கூட வரணும்னு கேட்டு வேண்டிக் கொள்வது தான் விநாயகர் சதுர்த்தி. நான் செய்ய போகிற காரியங்களில் ஏற்படுகிற தடைகளை தயவு செய்து உடைச்சி நொறுக்கிட்டு எனக்கு துணைக்கு வாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இன்னொன்று, விநாயகரை ஒரு காவல் தெய்வம்னு சொன்னால் நம்ம ஒத்துக்குவோமா? கரெக்டாக விநாயகர் சதுர்த்தியிலிருந்து அடுத்த அந்த 10-11 நாட்கள் முடிந்த பிற்பாடு அந்த பௌர்ணமி வருகிற போது கொண்டு போய் கரைச்சிட்டு வந்துடுவாங்க.
ம்
இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன சொன்னாங்க ஔவையார்? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், இப்படிதானே?
ம்
அப்போ என்ன பண்ணணும்னா,
அருள்வாய்
இருக்கிறதுலையே மிக எளிமையான முறைகளில் ஒரு கடவுளை சென்றடைய முடியும் என்றால் அது விநாயகரை மட்டும்தான். மிக எளிமையாக அது அவர் போய் தொட்டுடலாம். அப்பேற்பட்ட எளிமையாக வணங்கக்கூடியவர் தான் மூல கணபதி. எல்லா கடவுள்களுக்கும் முதல்ல போய் நிற்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் வழி விட்டால் தான் நீங்கள் மற்றவங்க வரத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
மொழி மெய்யாலே
விநாயகருக்கு முன்னாடி சரணாகதி ஆவதற்கு நீங்கள் பரிபூரணமாக அஷ்டாங்க தரிசனம் பண்ணுறதை விட இந்த தோப்பு கரணம் போட்டு தரிசனம் பண்ணுறதுங்கிறது விநாயகர் அருளை பெறுவதற்கு இம்மீடியட்டாக ஞானம் வரும்.
மங்கள இசை.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய நேர்காணலில் ஆன்மீகம் ரீதியான நிறைய சந்தேகங்களுக்கு தீர்வு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல ஜோதிடரும் மற்றும் வாஸ்து நிபுணருமான ராமலிங்கம் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்மா. சூப்பராக இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு முக்கியமான விசேஷங்களப்பையும் நம்மளுடைய நேர்காணல் முக்கியமாக இருக்கும். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி. ஸோ விநாயகர் சதுர்த்தி தானப்பா, இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம விநாயகர் சதுர்த்தி நம்ம வந்து கொண்டாடுறதுக்கான முக்கியமான காரணம் தெரியாமல் நிறைய பேர் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விநாயகர் வாங்கணுமா, ஸோ வீட்டில் 3 நாள் வச்சு சாமி கும்பிட்டோமா, ஆற்றுல கொண்டு போய் கரைச்சோமா, ஸோ இது மட்டும்தான் விநாயகர் சதுர்த்தியோட ஸ்பெஷலாக?
இந்துக்கள் கொண்டாடுகிற பண்டிகைகள் நிறைய இருக்குது.
அதாவது சிவன் கோயிலுக்கு போகிறவங்க, விஷ்ணு கோயிலுக்கு போகிறவங்க, அம்மன் கோயிலுக்கு போகிறவங்க, முருகன் கோயிலுக்கு போகிறவங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விநாயகர் சதுர்த்தி மட்டும் ஒரு வித்தியாசமான நாட்களில் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியனை அடிப்படையாக வைத்து வரக்கூடிய காலண்டர் பேஸில் மற்ற திருவிழாக்கள் அமையும். இந்த விநாயகர் சதுர்த்தி என்பது திதியின் அடிப்படையில் அமையும்.
ஓகே.
சதுர்த்தி திதி, நாலாவது திதியில் அவர் பிறந்தார்.
ம்.
அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தார் என்ற ஐதீகம் நமக்கு தெரியாது, ஐதீகத்தை ஃபாலோ பண்ணுறோம்.
ம்.
இதில் விநாயகரை ஏன் கும்பிடணும் அப்படிங்கிறதுக்கு, இப்போ கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல யார் இருக்கிறா?
விநாயகர்.
விநாயகர் தான் இருப்பார். அதாவது மூல கணபதி அல்லது ஏதோ ஒரு பெயரை சொல்லி ஒரு விநாயகர் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் சாமியை கும்பிட போகிறோம்.
ம்.
இதனுடைய தாத்பரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கிராமத்தில் உள்ளவர்களுக்கு கூட பெரிய கோயில் இல்லாட்டா கூட ஒரு சுபகாரியம் பண்ண துவங்குகிற போது அவர்கள் முதல்ல செய்கிற வேலை ஒரு விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி போய் ஒரு தேங்காயை வெறி தேங்காய் போட்டு உடைச்சிட்டு மற்ற வேலையை கவனிப்பாங்க.
ம். ஆமா.
அப்போ இது எதை காட்டுதுன்னு கேட்டால், நான் செய்ய போகிற காரியங்களில் ஏற்படுகிற தடைகளை தயவு செய்து உடைச்சி நொறுக்கிட்டு எனக்கு துணைக்கு வாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இன்னொன்று, விநாயகரை ஒரு காவல் தெய்வம்னு சொன்னால் நம்ம ஒத்துக்குவோமா?
விநாயகர் காவல் தெய்வம்.
எப்படி ஒத்துக்க முடியும்?
கண்டிப்பா.
காவல் தெய்வம் தான் ஊருக்கு ஊர் எல்லைகளில் இருக்கிறாங்க. கருப்பசாமி, முனியசாமி, முனீஸ்வரர் எத்தனையோ இருக்கிறாங்க.
ஆமா. ஆ.
பார்வதி தேவிக்கே விநாயகர் தானே காவல் தெய்வமாக இருந்திருக்கிறாரு.
ம்.
கதைகளை எப்படித்தானே, பார்வதி தேவி உள்ள ரூமில் இருக்கிற போது வெளியில் காவலுக்கு வைக்கப்பட்ட கடவுள் விநாயகர்.
ஆமா. ம்.
அப்போ சிவனவே உள்ள உடலேன்னு சொல்லி தான் அங்கே தகராறு பெரியதெல்லாம் பஞ்சாயத்தெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ விநாயகர் பெருமானை பொறுத்தளவு ஒரு காவல் தெய்வம் என்பதும் உண்மைதான். ஆகையினால்தான் எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் கோயிலில் எதிரில் அவர் இருப்பார். அவர் தான் நம்மளை காத்து கூடவே வந்து தரிசனம் பண்ண வச்சு வெளியில் கொண்டு விடுறதா எடுத்துக்கணும்.
ம்.
இப்போ வருஷா வருஷம் கும்பிடுறோமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் முழுவதும் இனிமேல் வருகின்ற 365 நாட்களும் நான் செய்ய போகிற பணிகளுக்கு இடைஞ்சல் இல்லாமல் எங்களை காப்பாற்றி கூட்டிகிட்டு போங்க தெய்வமேன்னு வேண்டிக்கிறது தான் விநாயகர் சதுர்த்தி.
ஓகே.
இன்றைக்கி காலப்போக்கில் அது வேறு வேறு மாதிரியான உருப்பெற்று இப்போ எப்பொழுதுமே பாருங்கள், ஒரு கல்யாணம்னா கூட தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
நம்ம காலையில் பண்ணுறோம், அவங்க நைட்டில் பண்ணுறாங்க.
ஆமா.
இதை மாதிரி விநாயகர் திருவிழாவுக்கு கூட மகாராஷ்டிராவுக்கு போனால் வேறு மாதிரி கும்பிடுறான்.
ம்.
பணத்தை அள்ளி போடுறானுங்க, ஸ்வீட் கொடுக்குறானுங்க. அது ஒரு கொண்டாட்டமாக, அது ஒரு திருவிழா என்பதை மீறி ஏதோ நடக்கிறதா நடக்கும். பட் நம்ம ஊர் சமாச்சாரங்கள் அப்படி இல்லை, எப்போதுமே பயபக்தியோடு கலந்ததாக இருக்கும். அப்படி அந்த பயபக்தியோடு விநாயகர் பெருமானை முதல்ல நீங்கள் ஏற்றுக்கிட்டு இந்த வருஷம் பூரா நான் செய்ய போகிற பணிகளுக்கு கூட வரணும்னு கேட்டு வேண்டிக் கொள்வது தான் விநாயகர் சதுர்த்தி.
Okay sir. So பொதுவாக அந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா, சவுத் இந்தியான்னு சொல்லிட்டு இரண்டாக பிரிக்கலாம். ஸோ அங்கேயும் பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் இருக்கும், இங்கேயும் நம்ம தமிழ்நாட்டிலையும் பயங்கரமான செலிப்ரேஷன் இருக்கும். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான விதிப்படி ஸோ இப்படி தான் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் பண்ணணும், இன்னும் அதிகமான பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்னா இதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது விஷயம் இருக்கா சார்?
அதாவது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எல்லா விஷயத்திலும் வேறுபாடுகள் உண்டு. தீபாவளி கூட அங்கே வேறு மாதிரி, இங்கே வேறு மாதிரி கும்பிடுறோம்.
ம்.
அங்கே கேதாரி விரதம், கௌரி விரதம்னு கொண்டாடுறாங்க.
ம்.
இங்கே அப்படி இல்லை, வேறு மாதிரி. இப்போ விநாயகரை கும்பிடுறதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது சமீபத்தில் ஒரு எனக்கு தெரிய ஒரு 30-40 ஆண்டுகளாகத்தான் இந்த சிலைகளை வைப்பது, மொத்தமாக கொண்டுட்டு போகிறது, கரைக்கிறது இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்லை.
ம்.
இப்போ கிராமப்புறங்களில் கூட என்னென்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் சிலையை வாங்கி கொண்டு வீட்டில் வச்சு சாமியை கும்பிடுவாங்க.
ம்.
கரெக்டாக விநாயகர் சதுர்த்தியிலிருந்து அடுத்த அந்த 10-11 நாட்கள் முடிந்த பிற்பாடு கரெக்டாக கொண்டு போய் அந்த பௌர்ணமி வருகிற போது கொண்டு போய் கரைச்சிட்டு வந்துடுவாங்க.
ம்.
இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீர்நிலைகளை வலுப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பங்களிப்பு.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, விநாயகரை கும்பிட்டு முடிச்சிட்டோம். அவரோட தாத்பரியம் என்ன? நீரின்றி அமையாது உலகு. அப்போது இந்த பூமியில் நம்ம செழிப்பாக வாழணும்னா நமக்கு தண்ணி பிரதானம், மண் பிரதானம்.
ம்.
ஏன்னா ஒரு காலத்தில் நம்ம இந்தியா நாடு வந்து விவசாய பூமி தான், இன்றைக்கும் அதை நம்பி தான் வாழ்கிறோம். அப்போ அந்த மண் வளத்தையும் நீர் வளத்தையும் காப்பாற்றுவதற்கு கடவுள் அங்கே கொண்டு போய் கரைச்சிட்டோம் அப்படின்னா அங்கே போய் திருட்டுத்தனம் பண்ண மாட்டான், அந்த ஆற்றை வந்து கெடுக்க மாட்டான், இது விநாயகர் கரைச்ச இடம்னு மதிப்பான் இப்படின்னு நினச்சி ஆரம்பிக்கப்பட்ட கதைகள் இன்றைக்கி அதையும் மறுநாளே மணல் அள்ளி கொண்டு விற்கிறானுங்கள், என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா. ம். ம். ஆமா, கண்டிப்பா.
அதனால் விநாயகர் சதுர்த்தியில் ஆற்றுல கொண்டு கரைப்பதற்கான காரணம் அந்த மண் வளத்தையும் நீர் வளத்தையும் புனிதப்படுத்துகின்ற ஒரு எண்ணம். அதுதான் உண்மை. இப்போ இந்த வருஷம் நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போகிறோம். என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ குழந்தைகளை விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமா.
எப்பொழுதுமே உங்களுக்கு ரகசியம் தெரியுமா?
ம்.
அதாவது குழந்தைகள் கூட முருகன் கோயிலுக்கோ அம்மன் கோயிலுக்கோ போய் கும்பிடுறதுக்கு பயப்படுவாங்க.
ம்.
ஆனால் பிள்ளையாரை நல்லா கும்பிடுவாங்க.
ஆமா.
எந்த கோயிலுக்கு கும்பிட்டு போனாலும் பிள்ளையார் சாமி பார்த்தோன்னா கும்பிடுவாங்க.
ம்.
அப்போது இந்த பிள்ளைகளை இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தியில் ஈடுபாடு காட்டுறாங்க, பெரியவர்களும் செய்கிறோம். அப்போது நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல விநாயகரை கும்பிடுறதுக்கு சில அடிப்படை பழக்க வழக்கங்கள் இருக்குது.
ம்.
அவருக்கு என்ன பிடிக்கும், என்ன சொன்னாங்க ஔவையார்? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், இப்படி தானே.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்னா, அவல் பொறி, தெனமாவு, அந்த இன்னைக்கு லட்டு வைக்கிறோம் அதுக்கு பதிலாக, இப்படியெல்லாம் வச்சு அவங்கவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி இலை போட்டோ அல்லது ஏதோ ஒரு இது பண்ணி பிரமாதமாக அந்த விநாயகரை கும்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா, இயல்பாக தினசரியும் வீட்டில் விளக்கேற்றுறவங்க விநாயகரை கும்பிடுறோம்.
ம். ம். ஓகே. ம்.
இருந்தாலும் விநாயகர் சதுர்த்தி என்பது அப்பேற்பட்ட அருளை கொடுக்கக்கூடியவர் பிறந்த நாளில் அவரை வணங்குவது என்பது அவருக்கும் பெருமை, நாம் இன்னும் கொஞ்சம் அவரோட ஐக்கியமாகிறதுக்கு ஒரு சிறப்பு.
ஓகே, கண்டிப்பா. சார், பொதுவா அந்த கிராமப்புறங்கள்ல நம்ம பார்த்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய குளங்கள், கம்மாய்கள்ல இருந்து களிமண் எடுத்துட்டு வந்து விநாயகர் சிலை வந்து செய்வாங்க, அதை கொண்டு போய் வந்து நீர்நிலைகளில் கரைச்சிட்டு வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கடையில் வாங்கி அதை அப்படியே வீட்டில் வச்சுட்டு போய் கரைச்சிட்டு வர்றது. ஸோ இந்த பழக்க வழக்கம் எப்படி ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறீங்க?
இது ரெண்டே விஷயம்தான். நவநாகரிக முன்னேற்றம்.
ம்.
ஒரு காலத்தில் வந்து ஒன்றும் இல்லை, போய் தான் ஒரு தகவல் சொல்லிட்டு வரணும். இப்போ ஒரு செல்லு ரெண்டு செல்லுன்னு பாக்கெட்டில் வச்சு தலையிறமா இல்லையா?
ஆமா.
இந்த முன்னேற்றத்தை போல தான் அதுலேயும் வந்தது. ஒரு காலகட்டத்தில் கிராமப்புறங்களெல்லாம் கம்யூனிகேஷன் இல்லாமல் பிரிந்து பிரிந்து கிடந்தது.
ம்.
ஒரு தகவல் சொல்லணும், ஒரு ஆள் தான் போகணும். போஸ்ட் மாஸ்டர் கூட 10 ஊருக்கு லெட்டர் கொடுக்குறதுக்கு அட்டை கொடுத்து விட்ருவார், நான் எங்கே இவ்வளோ தூரம் போகிறதுன்ட்டு. ஸோ இப்படி இருந்த காலத்தில் அந்தந்த ஊர்களில் கிடைத்த பொருளை வச்சு, இன்னும் சொல்லட்டுமா ஒன்று, விநாயகரை கும்பிட்றதுக்கு பூவே தேவையில்லை தெரியுமா உங்களுக்கு? அருகம்புல் தானே, அது எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
ஆமா. ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்.
கிராமத்தில் போய் ஒரு மல்லிகை பூக்கு எங்கே போகிறது, ஒரு ரோஜா பூக்கு எங்கே போகிறது, எரிக்கிழம்பு எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? இருக்கிறதுலையே மிக எளிமையான முறைகளில் ஒரு கடவுளை சென்றடைய முடியும் என்றால் அது விநாயகரை மட்டும்தான். மிக எளிமையாக அது அவர் போய் தொட்டுடலாம், அவர் போய் நெருங்கி வந்துடலாம். அப்பேற்பட்ட எளிமையாக வணங்கக்கூடியவர் தான் மூல கணபதி. எல்லா கடவுள்களுக்கும் முதல்ல போய் நிற்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் வழி விட்டால் தான் நீங்கள் மற்றவங்க வரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ எவ்வளவு ஈஸியாக நடந்திருக்கு.
ம்.
அப்போ அந்த காலத்தில் வந்து அந்த களிமண் குளத்து மண்ணை எடுத்து வச்சு விநாயகரை வடிவமைச்சு பண்ணாங்க. இப்போ நகர்ப்புறங்களோட கிராமங்கள் ஒன்றி போயிடுச்சு. அதனால் இப்போ அதை உருவாக்குகிற மக்கள் தனியாக உருவாயிட்டாங்க, ஃபேக்ட்ரிகள் தனியாக வந்துருச்சு. இப்படிங்கிற ரூபங்களில் இன்றைக்கி அது ஒரு மாற்றங்களை தொட்டு இருக்குது. ஆனாலும் சொல்கிறேன், விநாயகரை கும்பிடுறதுக்கு இப்பவும் சொல்கிறேன், பிரமாதமாக ஒரு அழகான சிலை இருந்தால்தான் அப்படிங்கிறது இல்லை. கிராமத்தில் இன்றைக்கும் மஞ்சள் பிள்ளையாரை வச்சு இப்போ பிடிச்சி வைக்க பழக்கம் இருக்கா இல்லையா?
ஆமா.
அப்போது சாண பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் இதெல்லாம் வைக்கிறது உண்டு.
சாணத்திலையும் பிடிச்ச வச்சு விடுறேன்.
அப்போ அவரை கும்பிடுறதுக்கு ஒரு உருவ அமைப்பு என்பதையும் கடந்து உள்ளம் சுத்தமாக இருக்குமானால் நீங்கள் அது எந்த ரூபத்திலையும் விநாயகரை கும்பிடலாம். ஆனால் கும்பிடணும்.
சார், பொதுவாக விநாயகருக்கு லட்டும் கொலக்கட்டையும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது மட்டும் அவருக்கு படைச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆசைகள் வேண்டுதல்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாரா? வேற என்ன சார் வித்தியாசமா அவருக்கு படைக்கலாம்?
அவருக்கு பிடிச்சதில் வந்து அவல் பொரிகடலை ஃபஸ்ட்டு வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டா போதும்.
ம்.
இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 முழம் பூ வாங்கி ஒரு சிலைக்கு போட்டு லட்டுகளாக வாங்கி வச்சு ஸ்வீட்டை வச்சு எல்லாம் பண்ணுறதை விட ஒரு மனிதனுக்கு உணவளிப்பதை விட மதிப்பளிப்பது என்பது முதல் தேவை. அதுதான் நம்ம கலாச்சாரம்.
ம்.
ஒரு கடவுளை கும்பிடுகிற போது இப்போ நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா எந்த தெய்வத்துக்கு முன்னாடியும் வெத்தலை பாக்கு வைக்கிற பழக்கத்தை விட்டுட்டாங்க நம்ம மக்கள். இப்போ அநேகமாக இப்போ சில கடைகளில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு தனியாக கவரில் போட்டு விற்கிறாங்க.
ம்.
தயவு செய்து வெத்தலை பாக்கை வாங்கி முதல்ல வச்சு அவல் பொரிகடலை வச்சு நீங்கள் சொன்ன மாதிரி கொலக்கட்டை வச்சு அது கொலக்கட்டையிலையும் வித்தியாசமான கொலக்கட்டை இருக்கும் விநாயகர் வைக்கிறது.
ஆமா.
அந்த உள்ள ஒரு அது என்ன சொல்லுவீங்க, பூரண கொலக்கட்டாம்பாங்க.
பூர்ண கொலக்கட்டை.
அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது.
ம்.
லட்டு ரொம்ப பிடிச்சது. இது கூடவே அவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா அவலும் வெல்லமும் தான்.
ம்.
அது இருந்துட்டால் மீதி எல்லாம் இருந்தது மாதிரி. அதனால் நான் என்ன சொல்கிறேன், வீட்டில் வசதி இருக்கிறவங்க என்ன வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். வசதி குறைந்தவர்கள், கிராமப்புறத்தில் இருப்பவர்கள், செய்ய முடியாதவர்கள், ஒரு பேச்சுலராக ஒரு பையன் எங்கேயோ இருக்கிறான், அவன் கூட ஒன்று பண்ணணும்னா வெத்தலை பாக்கு வாங்கி வச்சு ஒரு அருகம்புல் எடுத்து முன்னாடி வச்சு ஒரு தெய்வத்தை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த வருடம் முழுவதற்கும் அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும்.
சரி, இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இவருக்காக இந்த ஒரு மந்திரம் சொன்னோம் அப்படின்னா நமக்காக சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது மந்திரங்கள் இருக்கா சார்?
சம்மா விநாயகருக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குது, பீஜியங்கள் இருக்குது.
ம்.
விநாயகர் பீஜியங்கள் பண்ணலாம். ஒன்றுமே இல்லையா, 108 வாட்டி ஓ மகா கணபதியே நமகா.
ம்.
எல்லாமே சிம்பிளாகவே போவோமே. எதுக்கு வந்து மனப்பாடம் பண்ணி பெருசாக கற்றுக்கிட்டு அதை போய் சொல்ல முடியாமல் மறந்து போய் அப்புறம் தலையை சொரிஞ்சு ஐயோ விட்டுட்டேனே திரும்ப படிக்க அப்படின்னு போகிறத விட்டுட்டு, கடவுளை அடைவதற்கான ஒரு மிகப்பெரிய பாதையை எளிமையான பாதை.
ம்.
நீங்கள் எளிமையான பாதையில் போங்க. இப்பவும் போங்க, திருப்பதிக்கு மொட்டை அடிக்க போகிறோம், இங்கேருந்து கீழேருந்து நடந்து போகிறவனுக்கு ஸ்ட்ரைட்டாக தரிசனத்துக்கு வழி விடுறாங்க.
ம்.
என்னது அது? எளிமையாக போகிறான், இங்கேருந்து போகிற போதே நடந்தே போகிறான், அவனுக்கு தான் முதல் தரிசனம், அவரை தான் கடவுள் விரும்புவார் அப்படிங்கிற தாத்பரியம் எல்லா இடங்களிலும் உண்டு. அந்த அடிப்படையில் விநாயகரை கும்பிடுறதுக்கு பெரிய பீஜியங்கள் மந்திரங்கள் தேவையில்லை. எல்லாருக்குமே தெரியும், கணபதியே நமகன்னு சொல்ல தெரியும், பிள்ளையாரப்பான்னு சொல்ல தெரியும். இது எல்லாத்துக்கும் மேலே அவருக்கு இப்போ பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு இந்த இப்படி பிடிச்சிக்கிட்டு காலை மாற்றி வச்சு தோப்புக்கரணம் போடுவாங்கல்ல, இது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
தோப்பு கரணம். ம்.
விநாயகருக்கு முன்னாடி சரணாகதி ஆவதற்கு நீங்கள் பரிபூரணமாக அஷ்டாங்க தரிசனம் பண்ணுறதை விட, அஷ்டாங்கமாக கீழே விழுகிறத விட, இந்த தோப்பு கரணம் போட்டு தரிசனம் பண்ணுறதுங்கிறது விநாயகர் அருளை பெறுவதற்கு இம்மீடியட்டாக ஞானம் வரும்.
ஆ.
ஏனென்றால் இந்த காதோட முனிகளை ரெண்டையும் பிடிச்சி இழுக்கிற போது நம்மளோட கண் பார்வை அகலமாகுன்றான்.
ம்.
அப்போ ஞான ஒளியாக இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் பெருமானுடைய அருளை பெறுவதற்கு முதல்ல நாம ரெடியாகணும்.
ம்.
நம்ம ரெடியானாதான் அவர் அங்கேருந்து வர்றதை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கானது தான் இந்த தோப்பு கரணம் போடுறது எல்லாமே. அதை பண்ண சொல்லுங்கள், குழந்தைங்கள்லாம் பிரமாதமாக பண்ணுவாங்க. ஒரு காலத்தில் ஸ்கூலில் பனிஷ்மெண்ட்டே அதுதானம்மா.
ஆமா, சூப்பர் பவர் யோகான்னு கூட நம்ம செய்கிறோம்ல சார்.
இதுக்கு மேலே என்ன நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டீங்களே.
Okay sir. Sir, இன்னும் vinayagar chaturthi பற்றி வேறு என்ன எங்களுக்கு தெரியாத ஸ்பெஷல் ஏதாவது விசேஷங்கள் இருக்கா சார்?
ஆமாம், விநாயகரை பற்றி பேசுகிற போது அவருடைய மூலம், இவர் எங்கேருந்து கொண்டு வரப்பட்டார், எத்தனை ஆண்டுகளாக நம்ம ஊரில் விநாயகர் பெருமானுடைய இந்த அம்சம் இருக்குதுன்னு கேட்டால், இது தெய்வத்தின் அடிப்படையில் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து பிறந்து ஒரு 300 வருஷத்துலேருந்தே நம்ம கொண்டாடிட்டு வரோங்கிற சில கணிதங்கள் எல்லாம் இருக்குது, வரலாறு இருக்குது.
ம். ம். ம்.
இந்த விநாயகர் பெருமானுக்கு ஒரு பெரிய பேர் உண்டு, வாதாபி கொண்ட கணபதினு பேர், கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். ம்.
திருவாரூரில் அந்த வாதாபி கொண்ட கணபதி கொண்டு வந்த சிலை இருக்கிறதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ஊரில் திருச்செங்கொட்டான்குடின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே அந்த கோயில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் நடந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா, பல்லவ சாம்ராஜ்யம் இங்கே செழித்து இருந்தபோது சாளுக்கிய மன்னர்கள் படையெடுத்து வர்றாங்க.
ஓகே.
அப்போ சாளுக்கிய மன்னர்கள் படையெடுத்து வந்து அவர்களால் வெற்றி பெற முடியாமல் இங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டு இங்கேருந்து போன பல்லவ படைகள் போய் அந்த சாளுக்கியம் என்பது கிட்டத்தட்ட கர்நாடகாவின் வடபகுதிகளில் இருக்கக்கூடியது. அங்கே தான் வாதாபின்னு அதை பாதாமின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமாக இன்றைக்கும் வச்சிட்ருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ அங்கே போய் இவங்க போரிட்டு அந்த கோட்டையை நொறுக்கிட்டு உள்ளே போகிற போது இங்கேருந்து போன படைகளுக்கு தளபதி பரஞ்சோதின்னு ஒருத்தர் இருந்ததாக வரலாறு சொல்லுது.
ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கோட்டையின் நுழைவாயில் உடைச்சிட்டு உள்ளே போகிற போது அங்கே பிரம்மாண்டமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கணபதி சிலையை முதல்ல பார்க்குறாரு.
ம்.
பார்த்துட்டு, இந்த போரில் நாங்கள் முழு வெற்றி பெற்றால் உன்னைய தூக்கிட்டு கொண்டு எங்கள் ஊரில் வச்சு இவன் வாசலில் வச்சிருக்கிறான், அவனை கோயில் வச்சு கும்பிடுறான்னு வேண்டிக்கிறாரு.
ஓகே.
அதே மாதிரி போரில் வெற்றி பெறுகிறாங்க. அங்கேருந்து அந்த சிலையை தூக்கிட்டு வர்றாங்க. தூக்கிட்டு வந்து இங்கே வச்சு வணக்கம் ஆரம்பிக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த பரஞ்சோதி என்று சொல்லக்கூடிய தளபதி காலப்போக்கில் சிவனடியாராக மாறி திருத்தொண்டர் என்று பெயர் பெற்று இப்படியெல்லாம் மாற்றமாகி இந்த ஊரில் வந்து அந்த சிலை வைக்கப்பட்டு விநாயக பெருமானுடைய அந்த வரலாறு துவங்கியதாகெல்லாம் சொல்லப்படுறது உண்டு.
ம். ஓகே.
ஸோ முதல்ல சொல்லணும்னா நம்ம சிவபுராணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, அதாவது சிவனுக்கு 2 பிள்ளைகளா 3 பிள்ளைகளா நம்மளே ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம், எத்தனை பிள்ளைகளுங்கிற கான்ட்ரவர்சி.
ம். ஆமா. ம்.
ஆனால் விநாயக பெருமானை பொறுத்தளவு பார்வதி சிவனிடம் சொல்லாமல் தானாக தன் காவலுக்காக தன் பாதுகாப்புக்கு உருவாக்கி கொண்ட பிள்ளை தான் விநாயக பெருமான்.
ம்.
அதனால தான் சிவனே விநாயகருக்கு அடக்கம்.
ம்.
ஏனென்றால் சக்தி உருவாக்கப்பட்ட ஒரு மகன் இப்படின்னு சொல்கிறது உண்டு. இன்னும் சில புராணங்கள்ல என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வதி வந்து ஒரு யானையின் வடிவம் எடுத்திருந்ததாகவும் அதற்கு ஈடுகட்டுவதற்கு சிவபெருமானும் யானை வடிவம் எடுத்து போய் அவங்க 2 பேர் மூலமாக பிறந்த பிள்ளை யானை வடிவத்தில் பிறந்தாருங்கிறதெல்லாம் உண்டு.
ம். ம்.
இது பல கோணங்களில் பல கருத்துக்கள் இருக்குது.
ஓகே.
எது எப்படியா இருந்தால் என்ன, அவரோட சக்தி பிரவாகம் நமக்கு தெரியுது, அவருடைய ஞானம் நமக்கு தெரியுது.
ம்.
இப்போ முதல்ல எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் பிள்ளையாரை போய் பார்க்குறோம்.
ஆமா.
என்ன காரணம்னா தடைகளை உடைப்பவர், வினைகளை அறுப்பவர். கணபதினு எடுத்துக்கிட்டீங்கன்னா கணங்களின் அதிபதி கணபதி. விநாயகர் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா வினைகளை அறுத்தெடுத்து அந்த நாயகராக இருக்கிறான் விநாயகர்.
ம்.
இப்படி இருக்கிறதுனால அவர் கும்பிடுறதுங்கிறதுல பிரத்யேகமான நன்மைகள் உண்டு. நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ இல்லையோ, இன்னும் சொல்லப்போனால் குலதெய்வம் கோயிலுக்குன்னு நிறைய பேர் போகிறாங்க. அந்த குலதெய்வம் கோயில்லையும் கூட விநாயகர் சிலை ஒரு பக்கத்தில் இருக்கும்.
ஓகே.
அது இல்லாமல் எந்த கோயிலும் இல்லை. அப்போ இதிலேருந்து புரிஞ்சுக்கலாமா அவர் எவ்வளோ ஒரு மகத்தானவர், எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறார், அவர் கும்பிடுறது தப்பா ரைட்டா?
கண்டிப்பா.
அதனால் எல்லாருமே விநாயகர் சதுர்த்தியை நல்லா கொண்டாடணும்.
சார், பிள்ளையார்பட்டி வந்து ஒரு பாடல் வந்து வரும். 9 கோள்களும் ஒன்றாய்க்கான பிள்ளையார்பட்டி வரணும் அப்படின்னு. இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியவர் வந்து விநாயக பெருமான் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து சொல்றாங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கிரகங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்திக்கும் ஏதாவது முக்கியமான விஷயங்கள் இருக்கா?
விநாயகரை கும்பிட்டாலே கிரகங்கள் கட்டுப்படும். 2 பேரை கும்பிடலாம்.
ம்.
அதில் இன்னும் சொல்லப்போனால் 3 பேரை கும்பிடுறது உண்டு. மனித உருவமற்ற கடவுள் 3 பேர் இருக்காங்களா?
யார் யார்? பிள்ளையார், ஆஞ்சநேயர், பிள்ளையார், நரசிம்மர்.
ஆஞ்சநேயர்.
இந்த 3 பேரை கும்பிட்டால் கிரகங்களை கட்டுப்படும். ஏன்னா இவர்களெல்லாம் கிரகங்களுக்கும் அப்பாற்பட்டு சக்தி பலம் பெற்று வரம் பெற்று வந்தவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அதில் பிள்ளையாரை பொறுத்தளவு பிள்ளையார் சதுர்த்தி அல்லது வீட்டுக்குள்ளே பிள்ளையாரை வச்சோ அல்லது நீங்கள் பிள்ளையார் பக்தராகவோ தினசரி வழிபாடு நடத்தக்கூடிய கடன்பட்டவராகவோ இருந்திருந்தால் நிச்சயமாக ஜாதகத்தில் கூட உங்களுக்கு நடக்க வேண்டியது மாற்றி நடக்கும்.
ஓகே Okay sir.
உண்மை.
So இந்த விநாயகர் சதுர்த்தி பற்றி ரொம்ப அழகாக, ஸோ விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த நேர்காணல் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றிம்மா.